Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையோடு கர்த்தர் எங்களை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். நீங்க கர்த்தரால எங்களோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
ஆமென்.
வார்த்தையை கேட்க ஆயத்தமாகுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ் அந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.
எஸ், ஆமென்,
ஆமென். நான் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்பிச்சார். ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை. என்ன வார்த்தைன்னா, நீங்க காணாமலே நான் போயிருவேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, காணாமல் போக போற இல்லப்பா, நீ தேடப்பட போகிற. ஆமென். You are going to be sought out.
amen.
உங்களுடைய ஊரே தேடி வரப்போது அந்த அளவுக்கு தேவன் உங்களை உயர்த்த போகிறார்.
எஸ்,
அந்த அளவுக்கு தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை கனப்படுத்த போகிறார்.
ஆமென், ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தர் என்னை கனப்படுத்த போகிறார்.
கர்த்தர் என்னை கனப்படுத்த போகிறார்.
நீங்க அவமானப்படுத்துற ஒரு பொருளா மாற மாட்டீங்க. நீங்க ஒதுக்கப்படுகிற ஒரு பொருளா மாற மாட்டீங்க.
ஆமென், ஆமென்,
நீங்க தேடி விரும்பப்படுகிற ஒரு பொருளாக மாற போகிறீர்கள்.
ஆமென், ஆமென்.
ஆமென். எடுத்து வாசிப்போம். ஏசாயா 62ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிப்போமா? ஏசாயா 62:12.
அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள். நீ தேடி கொள்ளப்பட்டதென்றும்
நீ தேடி கொள்ளப்பட்டதென்றும்.
கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய்.
கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்கு ஒரு பேரை மாத்த போறேன், நீ தேடி கொள்ளப்பட்டவள்.
ஆமென்,
நீங்க நினைக்கலாம், பாஸ்டர் யாருக்குமே என்னை பிடிக்கல, எல்லாருமே என்னை ஒதுக்குறாங்க, எல்லாருமே என்னை ரிஜெக்ட் பண்ணுகிறாங்க, நான் கூட சில தவறுலாம் பண்ணியிருக்கேன் தான், ஆனா அதனால எல்லாருமே என்னை ரிஜெக்ட் பண்றாங்க. ஏன் என்னை எல்லாரும் ரிஜெக்ட் பண்றாங்க? யார் தான் பாஸ்டர் தப்பு செய்யல, என்னை மட்டுமே ஏன் ரிஜெக்ட் பண்றாங்க? என்னை மட்டுமே என் குடும்பத்துல ஏன் ஒதுக்கி வைக்கிறாங்க? என்னை கேவலப்படுத்துறாங்களே, என்கிட்ட இல்லைன்னு சொல்லி நன்மைகள் இல்லை, பொருள் இல்லை, பணம் இல்லைன்னு சொல்லி என்னை ரொம்ப அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்லப்பா, நான் இன்னைக்கு உன்னோட கூட இருந்து உன்னை நான் ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்தி தேடி கொல்லப்படுகிற ஒரு பொருளாக நான் உன்னை மாத்த போகிறேன்னு கர்த்தர் சொல்கிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
Thank you, Jesus.
ஆமாங்க, தாவீது ஒரு காலத்துல அப்படித்தானே இருந்தார். யோசிச்சு பாருங்க, தாவீது சொந்த தகப்பனால அந்த வீட்டுல ஒரு குமாரனை ராஜாவா மாத்த போறேன்னு சொல்லி தீர்க்கதரிசி முன்னறிவிப்பு கொடுத்து வர்றார். சும்மா திடுதிப்புன்னு வந்து நிக்கல. தாவீது அன்னைக்கு வீட்டுல இல்லாம அப்படிலாம் இல்ல, தாவீது இருக்கிறாரு, எப்படி நான் ராஜாவா ஒருத்தவன் பையனை என்ன பண்ண போறேன், அபிஷேகம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு தான் சாமுவேல் வராரு. கரெக்டா சொல்லிட்டு எல்லாம் வராரு. ஆனா கடைசியில யாரை துரத்தி விட்டாருன்னா தாவீதை துரத்தி விட்டாரு. ஆனா கர்த்தர் என்ன பண்ண தெரியுங்களா? தாவீதை தேடி வர வைத்தார். இன்னைக்கு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்களை துரத்தி விடுகிற மனிதர்களுக்கு முன்பாக, துரத்தி வைக்கிற குடும்பங்களுக்கு முன்பாக உங்களை தேடி வர பண்ணி அவர்களுக்கு முன்பாக உங்களை கனப்படுத்த பண்ண போகிறார்.
Amen. Amen. Amen.
அவர்களுக்கு முன்பாக உங்களை கனவீனங்களை நீக்கி அப்படியே ஒரு கனத்தை கர்த்தர் தரப்போகிறார்.
Thank you, Father. Thank you, Father.
கமெண்ட் பண்ணுங்க, என் கனவீனங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் நீக்கி போடுவார்.
Hallelujah. என் கனவீனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போடுவார்.
இன்னைக்கு நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஆவியான உங்க கூட திட்டமாய் சொல்லுகிறார், உங்க எல்லா கனவீனங்களையும் கர்த்தர் நீக்கி போடுகிறார், உங்களை கனவானாய் மாற்றுகிறார். ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
சரி, கர்த்தர் உங்களை கனவானாய் மாற்றும் போது ஆமென் முதல் என்ன நன்மை நடக்கும் வாசிப்போம். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிப்போம். ஏசாயா 61:9.
அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும்.
உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குடும்பங்கள் ஜாதிகள் நடுவுல, ஊர் நடுவுல என்ன பண்ணப்பட்டிருப்பார்களாம்?
எஸ், ஆமென், ஆமென். அறியப்பட்டிருப்பார்.
ஆமா, ஒண்ணுமே இல்ல. இவங்கெல்லாம் யாரு, இவங்க இந்த ஏரியால தான் இருக்காங்களா, எனக்கு தெரியலையே அப்படின்னு நீங்க பேர் இல்லாதவர்களா இருக்க மாட்டீங்க. நீங்க அறியப்படுறவர்களா இருப்பீர்கள். You shall be known.
Amen.
நீங்கள் ஒரு பிரபலமானவர்களா இருக்க போறீங்க. இப்படிதான் கர்த்தர் எல்லா அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளையும் அவங்க குடும்பங்களையும் மாத்தினார். யோசிச்சு பாருங்க, நீங்க கிதியோனை நேரா பார்த்திருக்கீங்களா? ஆபிரகாம நேரா பார்த்திருக்கீங்களா? ஈசாக்க நேரா பார்த்திருக்கீங்களா? இவங்களெல்லாம் நானே பார்த்ததில்ல, நீங்களும் பார்த்திருக்க மாட்டீங்க. ஒரு 100-150 வருஷம் இந்திய கிறிஸ்துவர்களே பார்த்திருக்க மாட்டாங்க. பட் இன்ன வரைக்கும் ஆபிரகாமின் குடும்பம், கிதியோனு, தாவீது, அப்புறம் தாவீதுக்கு பிறந்த பையன், அந்த பசங்களை எத்தனை பேர், இதெல்லாம் நம்ம உட்கார்ந்து இன்னைக்கு படிக்கிறோம். ஏன் தெரியுமா? கர்த்தர் ஒரு மனிதனை தேடி எடுத்து ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சாருன்னா என்ன பண்ணுவாராம், அந்த குடும்பத்தை அப்படியே பிரபலமா மாத்த போகிறார். கமெண்ட் பண்ணுங்க, God will make my family famous.
God will make my family famous.
சொல்லுங்க, என் குடும்பத்தை கர்த்தர் அறியப்படும்படியாக உயர்த்த போகிறார்.
என் குடும்பத்தை கர்த்தர் அறியப்படும்படியாக கர்த்தர் உயர்த்த போகிறார்.
சரி சரி, என்ன அறியப்படும்படியாக கர்த்தர் மாத்த போகிறார்? வாசிங்களேன்.
அறியப்பட்டிருக்கும். அவர்களை பார்க்கிற யாவரும்.
அவர்களை பார்க்கிற யாவரும், உங்க குழந்தைகளை, உங்க பிள்ளைகளை, உங்க சந்ததிய பார்க்கிற யாவரும், வாசிங்களேன்.
ஆமென், ஆமென், ஆமென். Yes, thank you Jesus, thank you Jesus. Amen, ஆமென். அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள்.
Thank you Jesus. ஆமா, அது உங்க குடும்பம் பணக்கார குடும்பம், உங்க குடும்பம் பெரிய கோடீஸ்வர குடும்பம் அப்படிலாம் இல்ல. உங்க குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்னா கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டது.
கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம்.
பாருங்க, என்னங்க பணம் எல்லாம் எவ்வளவு வேணா இருக்கட்டும்ங்க, ஆனா கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரல.
ஆமென்,
அந்த ஆசீர்வாதத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் உண்டுங்க. அந்த ஆசீர்வாதத்துல ஒரு மிகப்பெரிய நிம்மதி உண்டு, ஒரு ஆனந்தம் உண்டு இல்லையா?
ஆமென்.
நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க குடும்பம், உங்க பிள்ளைகள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அறியும்படியாக கர்த்தர் உங்க பிள்ளைகளோட கூட இருக்க போகிறார்.
ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆமென், ஆமென்.
உங்க பிள்ளைகள் 4 பேருக்கு முன்னாடி அவமானப்பட கர்த்தர் விட மாட்டார்.
Thank you Jesus.
இந்த கண்ணீர்களை தொடச்சிடுவாரு, அப்படியே கரத்துல வச்சு உங்க பிள்ளைகளை ஏங்கி தப்பு வச்சு பாதுகாப்பாரு.
ஆமென் ஏசப்பா. ஆமென், ஆமென்.
நீங்க கேவலப்படும்படியாக கர்த்தர் விட மாட்டார். சொல்லுங்க, என் பிள்ளைகளை கேவலப்படுத்த கர்த்தர் விட மாட்டார்.
என் பிள்ளைகளை கேவலப்படுத்த கர்த்தர் விடமாட்டார்.
என் பிள்ளைகளை கர்த்தரே ஆசீர்வதிப்பார்.
என் பிள்ளைகளை கர்த்தரே ஆசீர்வதிப்பார்.
ஆமா, இரண்டாவதாக கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களை தேடப்படுகிற மனிதர்களாக மாற்றும் பொழுது இரண்டாவதாக என்ன நன்மை உண்டாகும்? ஏசாயா 60ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிப்போமா? ஏசாயா 60ஆம் அதிகாரம் 21வது வசனம்.
உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றென்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும்.
உன் ஜனங்கள் யாவரும் யாரா இருப்பார்கள்? திருட்டுத்தனமா பூமி வாங்க மாட்டாங்க, நாலு பேர்த்த ஏமாத்தி இடம் வாங்க மாட்டாங்க, நீதிமான்கள். ஹல்லேலூயா.
ஆமென்.
சொல்லுங்க, என் பிள்ளைங்க நீதிமான்களா இருப்பாங்க, என் குடும்பம் நீதிமான்களா இருக்கும்.
என் பிள்ளைங்க நீதிமான்களாய் இருப்பாங்க. என் குடும்பம் நீதிமான்களாய் இருக்கும்.
பாருங்க தேவ பிள்ளைகளை, நீங்க எவ்வளவு ஆசீர்வாதம் வேணா வச்சுடுங்க, ஆனா உங்க பிள்ளைகளுக்கு நீதின்ற சொத்தை கத்தர்கிட்ட வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், இந்த பிள்ளைகளுக்கு பூமியை கத்தர் சுதந்திரமா தருவாரு, இடங்களை தருவாரு. ஆமா, இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கத்தர் உங்களுக்கு ஆஸ்தியை தரப்போறாரு. என்ன ஆஸ்தி தெரியுமா? நீதின்ற ஒரு ஆஸ்திய, பரிசுத்தன்ற ஆஸ்திய கத்தர் உங்க பிள்ளைக்கு தருவாரு.
ஆமென்.
அதனால நீதிமானா கத்தர் உங்களை மாத்துறனால, நீதிமானா கத்தர் உங்க பிள்ளைகளை மாத்துகிறனால என்ன உண்டாகும் தெரியுமா?
எஸ்,
நீங்க நிலங்களை சுதந்தரிப்பீர்கள்.
சுதந்தரிப்பீர்கள்.
நீங்க ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என் பத்திரத்தை கொண்டு போய் அடகு வச்சு நான் என் பத்திரம் அப்படியே ஜப்தி ஆயிரும், நான் ஒண்ணுமில்லாம போயிருவேன் அப்படின்னு கண்ணீரோட இருந்தீங்கன்னா, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, பயப்படாதம்மா, உன் பத்திரம் அடகுல போய் அதை மூழ்கிறாது, நான் திரும்பி எடுத்து கொடுக்கும்படியாக நான் மனிதர்களை உனக்கு நேராக ஏவி அனுப்புவேன்னு கர்த்தர் சொல்லுகிறாரு. நீ திக்கற்றவனா இருக்க மாட்டாய், நீ கலங்கனவனா இருக்க மாட்டாய். ஏன்னா ஏசப்பா கலங்கருள் மத்தியில கலங்கரை விளக்காக வந்து அவர்களை அப்படியே கரை சேர்த்திடுவாரு. சொல்லுங்க, என்னை கர்த்தர் கரை சேர்த்தி விடுவார், என்னை கர்த்தர் உயர்த்திடுவார்.
என்னை கர்த்தர் கரை சேர்த்து விடுவார். என்னை கர்த்தர் உயர்த்திடுவார்.
நீங்க உங்க இடங்களை விற்க மாட்டீங்க, உங்க இடங்களை நீங்க அடகு வைக்க மாட்டீங்க, உங்க இடங்களை நீங்க விற்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு கொண்டு போக விட மாட்டாரு. உங்களுக்கு இடங்களை தருவாரு, உங்களுக்கு இந்த பூமியை சுதந்தரிக்க தருவாரு. அது எல்லாத்த காட்டிலும் உங்களை கர்த்தர் என்னவா மாத்துறாருன்னா நீதிமானாய் மாத்துகிறார். ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
சரி, மூன்றாவதாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்களை தேடப்படுகிறவர்களாய் மாத்தும் போது என்ன நடக்கும் தெரியுமா? வாசிப்போமா? கர்த்தர் நல்லவராக இருக்கிறாரு. ஆமென். சகேரியா 8ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்போம். எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் அது. சகேரியா 8ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்போமா?
எஸ், ஆமென்.
கர்த்தர் நல்லவர். சொல்லுங்க, எனக்கு கர்த்தர் இடங்களை தருவார்.
எனக்கு கர்த்தர் இடங்களை தருவார்.
God will give me own land.
God will give me own land.
God will give me own houses.
கர்த்தர் எனக்கு சொந்த வீடுகளை கொடுப்பார்.
ஆமா பிரியமானவர்களே, உங்களுக்கு கர்த்தர் சொந்த வீடுகளை தருவார். வாசிப்போம்.
அவர்களை அழைத்து கொண்டு வருவேன். அவர்கள் எருசலேமின் நடுவிலே குடியிருப்பார்கள். அவர்கள் எனக்கு உண்மையும் நீதியுமான ஜனமாயிருப்பார்கள்.
அவர்கள் எனக்கு உண்மையும் நீதியுமான. ஆமா, மூன்றாவதாக கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை தேடி கொண்டு உன்னை நான் எனக்கு பக்கத்துல வைக்கும் போது, உன்னை தேடப்படுகிற ஜனங்களை உங்களை மாத்தும் போது நீங்க என்னவா மாறுவீங்கன்னா உண்மையும் உத்தமமான ஜனங்களாக.
ஜனமாயிருப்பார்கள். நீதியுமான ஜனம்.
ஆமென். உங்களை கர்த்தர் மாத்துவார். சொல்லுங்க, என்னை கர்த்தர் மாத்துகிறார்.
என்னை கர்த்தர் மாத்துகிறார்.
நீங்க இன்னைக்கு உத்தமம் இல்லாத குணமா இருக்கலாம், இன்னைக்கு நீங்க பாவம் நிறைந்த குணமா இருக்கலாம், இன்னைக்கு நீங்க அக்கிரமம் நிறைந்த இருதயமா இருக்கலாம். But God is going to change your heart. சொல்லுங்க, என் இருதயத்தை கர்த்தர் மாத்துகிறார்.
என் இருதயத்தை கர்த்தர் மாற்றுகிறார்.
உங்களை பார்க்கும்போது இயேசுவை பார்க்கிற அளவுக்கு அப்படி ஒரு பரிசுத்தமா, சந்தோஷமா, செல்வம் நிறைந்தவர்களா, ஞானம் உள்ளவர்களா, ஆரோக்கியம் உள்ளவர்களா, நீடிய நாட்கள் வாழுகிறவர்களா, ஒழுங்கா பிள்ளைகளை அழகா வளர்த்துறவர்களா கர்த்தர் உங்களை மாற்ற போகிறார்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, என்னை உத்தமம் உள்ளவனாய் மாற்றுவார்.
ஆமென். என்னை உத்தமமுள்ளவனாய் மாற்றுவார்.
சுத்தமா நீ கெட்டவனா இருக்கலாம்ப்பா, நீ சுத்தமா மோச கெட்ட பிள்ளையா இருக்கலாம். ஆனா கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய அபிஷேகம் உங்க மேல வரும்போது உங்களை கர்த்தர் உத்தமம் உள்ளவராய் மாற்றுகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, யாரெல்லாம் என் கூட இணைந்து என்னை யாருமே விரும்ப மாட்டேன்றாங்க, யாருமே என்னை நேசிக்க மாட்டேன், என் குடும்பத்துல எல்லாரும் என்னை தூக்கி வீசுறாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு கண்ணீரோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
எஸ். ஆமென். ஆமென்.
நீங்க அவங்கள தேடப்படுகிற பொருளாக, ஆமாப்பா, தேடி வாங்கி கொள்ளுகிற ஒரு பொருளாக, ஒரு வேல்யூபிள் பர்சனாக நீங்க அவங்கள மாத்துக்க போறதுக்காக துதிக்கிறோம்.
எஸ். ஆமென்.
ஆமாப்பா, வேல்யூபிள் பர்சனா மாத்தும் போது முதல் அவங்க பிள்ளைகளை ஆண்டவரை உம்மை துதிக்கிறோம்ப்பா. உத்தமம் உள்ளவர்களாக, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக ஆண்டவரை பேர்படும்படியாக அவர்களை நீ உயர்த்த போகிறீர்.
ஆமென்.
இரண்டாவதாக பரிசுத்தம் உள்ள விதத்துல அவங்கள செல்வங்களையும் ஆஸ்திகளையும் அனுபவிக்க கிருபை தருவீங்க.
ஆமென். ஆமென்.
ஆமாப்பா. மூன்றாவதாக எங்க ஜனங்களை உத்தமம் உள்ளவர்களாக, தேவனை ஆராதிக்கிறவர்களாக, உம்மையே சார்ந்து கொள்வர்களாக, யோபு போல அவர் என்னை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நான் அவரையே விசுவாசிப்பேன். யோபு சொல்றானே, அவர் என்னை வெட்டி போட்டாலும் அவரையே நான் விசுவாசிப்பேன்னு சொல்றானே, அந்த மாதிரி ஒரு உத்தம இருதயத்தை எங்க ஜனங்களுக்கு நீங்க தந்துடுங்கன்னு நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென் அப்பா.
இப்போ இந்த ஜெபிக்கிற அந்த நேரத்துல என் கூட சேர்ந்து ஜெபிக்கிற நேரத்துல ஒவ்வொருத்தர் மேல ஒரு அபிஷேகம் இறங்கட்டும், உம்முடைய பிரசன்ஸ் அவங்க மேலாக இறங்கட்டும்.
ஆமென். இறங்கட்டும், இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால்.
அவங்க சரீரத்துல ஒரு வித்தியாசமான உணர்வுகளை, அபிஷேகத்தை உணரத்தக்கதாக கர்த்தர் கிருபை தாங்க.
ஆமென். எஸ்.
இந்த வாரம் முழுசும் ஒதுக்கப்படுகிறவர்கள ஒதுக்கப்பட முடியாத அளவுக்கு உயர்த்தி வைங்க என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென் அப்பா. ஆமென்.
பிரியமானவர்களே, நீங்கள் ஒதுக்கப்பட முடியாத தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதமானவர்களாய் இருக்க போகிறீர்கள்.
எஸ்.
ஆமென். இந்த செய்தியை திருப்பி திருப்பி கேளுங்க, இது உங்களுக்கு தேவையான தீர்க்க தரிசன வார்த்தையா இருக்கும்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
You are blessed.
You are blessed.
டெய்லியும் காலையில 11:30 மணிக்கு B2B family YouTube சேனல்ல, ஃபேஸ்புக்ல நம்ம ஃபெய்த் கிளினிக் லைவ்ல வரும். நீங்கள் இணைஞ்சு கொள்ளுங்க. இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
Yes.
Amen. You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.